எ- அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் கோமதி. நான் நேற்று திருமாணிக்கம் படம் பார்த்தேன். எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு. அதுவும் இல்லாத நான் வந்து கொஞ்சம் பேஷண்ட்டு. தேட்டருக்கு போய் படம் பார்க்க என்னால் முடியல. அதனால் டிவியில் வர வரைக்கும் வெயிட் பண்ணி நேற்று தான் அந்த படத்தை நான் பார்த்தேன். தேட்டருக்கு போய் பார்க்க முடியும் அப்படின்னு இருக்கிற எல்லாருமே ஒருத்தரும் இந்த படத்தை மிஸ் பண்ணாமல் தேட்டருக்கு போய் பாருங்க. இப்படியெல்லாம் ஒரு படம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. வாழ்நாளில் நாமளும் ஒரு திருமாணிக்கமா இருக்கணும், வாழணும் அப்படின்னு நினைக்கிற அத்தனை பேருமே ரொம்ப அருமையான படம். இந்த படத்தை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. உங்க எல்லாருக்குமே ஒரு வேண்டுகோளாவே இதை நான் சொல்றேன். அருமையான படம். நான் இந்த படத்தை நான் வீட்டில் உட்காந்து இனி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் ஒரு முறையாவது பார்க்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு நேரம் இருக்கும் போதெல்லாம் இந்த படத்தை நான் பார்ப்பேன் போல இருக்குது. அவ்வளோ அருமையான படத்தை கொடுத்துருக்க டைரக்டர் சாரை அவருக்கு அவரோட சார்பா நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். எல்லாருமே போய் தியேட்டர்ல பாருங்க. பார்த்துட்டு இதோட பதிவை உங்களோட கருத்துக்களை டைரக்டர் சாரோட பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.